Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம எப்பவும் செய்கிற வடை பஜ்ஜி போண்டான்னு இல்லாமல் ஒரு வித்தியாசமான முறையில் ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸு ரொம்பவுமே டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்காக ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம கையில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த மாதிரி நீள நீளமாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும். ரொம்ப அதிக நேரம் வேக விடாதீங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் போதும். ரெண்டு நிமிஷம் ஆனோடனே பிளேட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த உருளைக்கிழங்கு எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், கெட்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம், அதாவது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தும் இருக்கும். இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நல்லா உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சல்லடை வச்சு நல்லா வடித்து எடுத்துட்டு இது நல்லா ஆற வச்சு இதில் இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. அதே கப்பில் கால் கப்பு அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ இது காரத்துக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மூணு வரமிளகாயும் ஒரு ஆறு பல் பூண்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு அதையும் அந்த மாவு கூடவே சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கோங்க. இப்போது கையில் கொஞ்சமாக ஓமம் எடுத்துக்கோங்க. ஓமம் எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதை இந்த மாவில் சேர்த்திக்கோங்க. இது ரொம்பவுமே வாசமாக இருக்கும் இந்த மாதிரி தேய்ச்சி சேர்க்கும்போது. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணினது, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், பொடியாக கட் பண்ண மல்லி இலை கொஞ்சம், இது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை கை வச்சு இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டு சேர்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுங்க மாவு கூட. அதையும் இந்த மாவு கூட சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கை வச்சு ஃபஸ்ட்டு எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே முட்டா தண்ணி சேர்த்துறாதீங்க. மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவும் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. முன்னாடியே நீங்கள் சேர்த்து கலந்துக்கோங்க. நான் சேர்த்து கலக்க மறந்துட்டேன். அதனால் உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சு காய வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இந்த மாதிரி ஈரப்பதமே இல்லாமல் உலர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிச்சன் டவல் இருந்ததுன்னா கூட நீங்கள் அதில் ஈரப்பதத்தையெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிற வரைக்கும் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க ஒரு பீஸ் எடுத்து இந்த மாவில் இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. இந்த மாவில் கோட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட வேண்டியதுதாங்க. நீங்கள் ஈரப்பதத்தோட உருளைக்கிழங்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த மாவு உருளைக்கிழங்கு கூட ஒட்டாதுங்க. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஈரப்பதமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னது. இந்த மாதிரி மாவில் கோட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க. இதுக்கு எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்கு நம்ம ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வேக வச்சு தாங்க எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வேக வேண்டியதுங்க இல்லைங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே எண்ணெயில் இருக்கிற சலசலப்பெல்லாம் அடங்கினோடனே எண்ணெயிலிருந்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு சூப்பரான மேலே கிறிஸ்பியாக உள்ளே ரொம்பவுமே சாஃப்டான evening tea time snacks ready ஆயிடுச்சுங்க. இது எண்ணெயில் பொரியும் போதே வாசம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் மழை காலத்துலலாம் செஞ்சிங்கன்னா ஒன்று கூட மீதியாகாதுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. பாய்.